வணக்கம் மக்களே, இது உங்கள் Toronto Tamil. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், Amazon return item எல்லாம் வந்து 25 டாலர், 20 டாலர், 15 டாலர், 10 டாலர்னு சொல்லி இங்கே சேல் போகுது. Scarbroughல தான் எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கட ரா சூப்பர் மார்க்கெட்டுக்கு முன்னால் இருக்கிற ரா பிளாசாக்குள்ள எல்வி பீன்ஸ்ன்னு சொல்லி ஒரு கடையில் தான் போகுது. வாங்க உள்ள போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து செகண்ட் ஃப்ளோர்லாம் இருக்குது. இங்கே வெளியெல்லாம் போட்டுருக்காங்க. இந்த Amazon சேல்னு போட்டு. சட்டை இன்றைக்கு 25 டாலர்.
அப்படி இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல நல்ல மைக்ரோஃபோன் ஐட்டம், ஸ்மார்ட் வாட்ச், மற்றது இந்த யூடியூப் பாவிக்கிற மைக்கு, மற்ற இயர்பட்ஸு, அப்படியே இஞ்சால பார்த்தீங்கன்னா power bank, cable item, and எக்கச்சக்கம் ஐட்டங்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அண்ட் அந்த காருக்கு அடிக்கிற கேபிள் ஐட்டம், மற்றது லைட்ஸ் ஐட்டம் எல்லாம் வந்து இங்கே கண்ணாடி பாக்ஸுக்கு இதெல்லாம் வந்து 25 டாலர். அப்படியே மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட செக்யூரிட்டி கேமரா, மற்றது வயர்லெஸ் சார்ஜர், மற்றது அப்படியே இஞ்சால பாருங்கோ. மேலே பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஷர் பார்க்குற மிஷின் மாதிரி இருக்குது. மற்றது மசாஜ் பண்ணுற மிஷின் ஐட்டம், மற்றது அப்படியே இஞ்சால பாருங்கோ. செக் பண்ணி தான் கொடுக்கணும் எல்லா சாமானும். இப்போ நாங்கள் வந்து பாக்ஸை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இஞ்சால பாடி லோஷன் ஐட்டமும் இருக்குது. எல்லா ஐட்டமும் வந்து இங்கே வந்து அவ ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்து கொண்டு போகிற மாதிரி தான் எல்லாம் செய்து கொண்டு வரினம். ஆனபடியே நாங்கள் போய் ஓப்பன் பண்ணி பார்த்து வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே எல்லாம் செக் பண்ணி கொண்டிருக்கிறேன், நீங்கள் பார்த்தா தெரியும். இப்போ நான் கையில் வச்சுக்கிறேன் வந்து இந்த எலக்ட்ரிக் ப்ரஷ் அண்டு இதெல்லாம் வேண்ட போகிறேன்டா இப்போ ஒரு 100 டாலர் அப்படி வரும். இது ஃபுல்லாக கிட்ஸுண்ட ஐட்டம். இங்கே பாருங்க, முழுக்கவே எல்லாம் வந்து ஒரு 100 டாலர், 60 டாலருக்கு இப்போ மேலே இருக்கிற ஐட்டம் தான் எல்லாம். ஆனால் இதெல்லாம் வந்து சரியான மலிவாக போகுது. நீங்களும் வாங்க. 25 டாலர் தான் இது மேக்ஸிமம் கூடின ப்ரைஸ், 2 டாலர் குறைஞ்ச ப்ரைஸ். அப்படியே பாருங்கள், கணக்கு ஐட்டம் இருக்குது. எல்லா பின்னுகளுக்கும் போட்டு போட்டு வச்சிருக்கணும். என்னென்னு சொன்னால் இது வந்து ரா சூப்பர் மார்க்கெட்டில் செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. நீங்கள் அப்படியே பாருங்க. இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐபேட் எல்லாம் வச்சுக்கணும். இது வந்து இந்த பாக்ஸ் நாளைக்கு விட போயிடும் போல இருக்குது. இதெல்லாம் கொண்டு வந்து குமிச்சு விட்டுருக்கணும். ஐபேட்டும் கிடக்கு, நான் எடுக்க போகிறேன். அப்படியே இஞ்சால பாருங்கோ, அதுக்கு கீபோர்ட், ஐபேட் யூஸ் பண்ணுற கீபோர்ட் ஐட்டம் எல்லாம் கிடக்குது. அப்படியே நாங்கள் வெளியால் போய் பார்த்தோம்னு சொன்னால் இஞ்சால அந்த காருக்கு போடுற கேமரா, மாதிரி ஜிபிஎஸ், மற்றது காருக்கு இதுன்ற லைட் ஐட்டம், மற்றது மைக்ரோவேவ். இது வந்து இந்த மைக்ரோவேவ் கிச்சன் ஐட்டம். இஞ்சால மைக்ரோஃபோன் கிடக்குது கிச்சன்ட. அப்படியே இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு ஃபுல்லாக MP3 player item. மற்ற இது வந்து வேக்யூம். கூடுதலாக இங்கே கணக்கு வேக்யூம் எல்லாம் இருக்குது. இந்த வீடு க்ளீன் பண்ணுறார்கள் வந்து வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது இந்த டூல் பாக்ஸ் அதுகளுக்கு பாவிக்கிறது. மற்ற இது கிட்ஸுண்ட. இந்த ஹியர்பட் நான் எடுத்தேன்னா இது வந்து அமேசானில் அடித்து பார்த்தேன். அமேசானில் வந்து இதுண்ட ப்ரைஸ் வந்து 70 ரூபா வருது. இது எப்படியும் டெலிவரியோட 75 ரூபா அப்படி வரும் நினைக்கிறேன். ஆனால் நான் வந்து இங்கே 25 டாலருக்கு தான் வேண்டி கொண்டு போகிறேன். ஆனால் நல்ல பிரியோசனம் நல்லா இருக்குது. சேம் ஐட்டம் தான். இது வந்து கோப்பி மேக்கர். இது வந்து 20 டாலர் போகுது. ஆனால் இது வந்து இப்போ நாங்கள் வேண்ட போகிறோன்னு சொன்னால் எப்படியும் ஒரு 50 ரூபா வேணும். இது காருக்கு பூட்டுற லைட் இருக்குது. அப்படியே இஞ்சால பார்த்தீங்கன்னா இது ஓப்பன் பாக்ஸ் பண்ணின வேக்யூம் ஐட்டம் இருக்குது பாருங்க. அதான் நிறைய இருக்குது. எல்லாம் இது கார்பெட் க்ளீன் பண்ணுற வேக்யூம். வேறு எனக்கு சாமான் எல்லாம் இருக்குது. வாரம் காட்டுறோம் பாருங்க. இதுவும் ஒரு வேக்யூம். வேக்யூமில் எக்கச்சக்கமான வேக்யூம் கொட்டி கிடக்குது.
ஓகே, அப்புறம் இந்தியாவில் ப்ரைஸை பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில 25, ஞாயிற்றுக்கிழமையில 20, திங்கட்கிழமையில 15, செவ்வாய்க்கிழமையில 10, புதன்கிழமையில 8, வியாழக்கிழமையில 5, ஓ வெள்ளிக்கிழமையில 2 டாலருக்கும் இருக்குது. மறக்காதீங்க, ராஸ் சூப்பர் மார்க்கெட் பிளாசாக்கு முன்னுக்கு இருக்கிற இதெல்லாம் இருக்குது. ரெண்டாவது ஃப்ளோருக்கு வந்தீங்கன்னா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உள்ளுக்கு நல்ல ஆட்கள் ரெண்டு எடுத்து கொண்டிருக்கிறேன். சரி, லாபம். நாங்களும் வந்து நாங்கள் நீங்களும் வாங்க. இதோட இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, பாய்.